வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி இரண்டரை ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்ப நாம பதிவுக்குள்ளார போகலாம். கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய இந்த கன்னி ராசிக்கு சனி பகவானானவர் ஐந்தாம் அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் இருக்கிறார். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பொழுது ஏழாவது வீட்டிற்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். ஆறாம் வீட்டிலே இருந்து ஏழாம் வீட்டிற்கு போக போகிறார். இந்த நேரத்திலே முக்கியமான பலன் ஒன்லைன்ல சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கூட்டாளிகள் சார்ந்த முடிவுகள் வெற்றிகரமாக மாறும். கூட்டாளிகள் சார்ந்த முடிவுகள். இந்த பெயர்ச்சியானது நீண்டகால முதலீடுகள் மற்றும் வெளிநாட்டு வர்த்தகத்தில் தொடர்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகவும் சிறந்த காலமாக இருக்கிறது. நீண்டகால முதலீடு செய்யணும், வர்ற பணத்தில் பணம் வரணும்னா வெளிநாட்டு சார்ந்த வர்த்தகங்களிலே ஈடுபட வேண்டும். வெளிநாடு கம்பெனியில் வேலை கிடைக்கலாம். ஏதோ ஒன்று உள்ளூரில் ஒன்றும் பண்ண முடியாது, வெளியூரில் எல்லாமே பண்ணலாம். அதுதான் மேட்ரு. திருமண உறவுகளை பொறுத்தமட்டில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த இரண்டரை ஆண்டுகள் இருக்க போகிறது. அந்த ஏற்றத்தாழ்வுகள் உங்களை நிஜமாலுமே நிறைய தொந்தரவுகள் செய்யலாம். பொறுமையாக எந்த விஷயத்தையும் கையாள வேண்டும். முக்கியமாக அந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு உண்மையாக விசுவாசமாக இருப்பது மட்டுமல்ல நண்பர்களே, அன்பாகவும் பண்பாகவும் அமைதியாகவும் கூட இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே நீங்க யாராவது ஒருத்தரை கால காதலித்து கொண்டு இருந்தால், கடந்த ஆண்டுகளிலே காதலித்து கொண்டு இருந்தால், இந்த இரண்டரை ஆண்டுகளுக்குள்ளே அதில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உண்மையான காதலாக இருந்தால் காதல் திருமணம் சாத்தியமாகும். அதாவது மனம் கவர்ந்த நபருடன் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் காதல் பண்ணியதை திருமணம் பண்ணுங்கிறது கிடையாது. மனம் கவர்ந்த நபருடன் திருமணம். திருமணம் இந்த ரெண்டரை ஆண்டுல திருமணமாகக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனசுக்கு பிடிச்ச நான் எப்படி நினைச்சனோ அது மாதிரியே வாழ்க்கை துணை வந்துருச்சுப்பா அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்பார்கள். இந்த நேரத்துல திருமணத்திற்காகவோ வியாபாரத்திற்காகவோ இல்லை வேற ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்திற்காகவோ பேங்க்ல கடன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கடன் வாங்குவது ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த நேரத்தை உங்களுடைய தொழில் கூட்டாளிகள், ஒரு கூட்டு தொழில் பண்றோன்னு வைங்களேன், அந்த கூட்டு தொழிலில் அந்த தொழில் கூட்டாளிகளுக்கு கூட எப்படி மதிக்கணும், அதான் அவங்களுக்கு துரோகம் இல்லாமல் இருக்கணும், நேர்மையோடு இருக்கணும், அவர்களுடன் இருக்கக்கூடிய அந்த உறவை மேம்படுத்த வேண்டும், இதில் எல்லாம் கூட கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாவது வீடு, நான்காவது வீடு, அப்புறம் உங்க ராசி ஏழாம் பார்வையாக உங்க ராசியும் பார்வை செய்கிறார். அப்ப இதனுடைய கூட்டு ஒரு பலனாக நீண்ட தூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி பயணம் போய் பயணம் போய் ஊருக்கு சுத்திட்டே இருக்கிறது ரொம்ப சங்கடமா இருக்குங்க, சோர்வா இருக்கு, என்னத்தை போய் ஊர் சுத்துறது அப்படின்னுட்டு நீங்க நினைச்சாலும் கூட பார்த்தீங்கன்னா உள்ளூர்ல இருக்கிறத காட்டிலும் வெளியூர்ல இருக்கும்போது நீங்க மன அமைதியாக இருப்பதை உணர்வீர்கள், நிச்சயம் உணர்வீர்கள். அது நீங்க அனுபவத்துல பார்க்கலாம். இந்த காலகட்டங்களிலே சனியுடைய வக்கர நிலை குறுக்கிடும். ஜூலையிலிருந்து நவம்பர் மாசம்குள்ளார சனியுடைய வக்கர நிலை குறுக்கிடும். அந்த காலகட்டங்களிலே குடும்ப உறுப்பினர்களிடம் நல்ல இணக்கம் இல்லாமல் போகக்கூடும், நல்ல இணக்கம் இல்லாமல் போகக்கூடும். இதன் காரணமாக உங்களுடைய வீட்டிலே அந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லிக்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப மோசமாக இருக்கும். அப்போ அந்த ஜூலை நவம்பர் மாதங்கள் அந்த காலகட்டங்களிலே சனி பகவான் உங்கள் குடும்ப விஷயங்களுக்கு உதவ மாட்டார். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் தான் அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஊடல் என்ன ஆகுங்க, சண்டையாகி விரிசலாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்துக்கணுங்க அப்படிங்கிறத நூறு சதவீதம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும், சரிங்களா? சரி, இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே முன்னேற்ற பாதையிலே கொண்டு போறதுக்கோ அல்லது அந்த துன்பத்திலே இருந்து விடுபடுவதற்கு, துன்பத்தை தவிர்ப்பதற்கான டாரட் ஆரூட பலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி நாம இப்ப பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களுடைய டாரட் ஆரூட பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா பத்து கத்திகள். இந்த படத்தை நீங்க பார்த்தா பல விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். அது ஒரு இரவு பொழுது, மாலை பொழுது. அடுத்தது விடிவதற்கு தயாராக இருக்கிறது, மாலை பொழுது அல்லது காலை விடுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய பொழுது. அதை பற்றி நமக்கு தெளிவான குறிப்புகள் இல்லை. முதுகிலே பத்து கத்திகள் குத்தப்பட்ட ஒரு மனிதன் கீழே வீழ்ந்து கிடக்கிறான். இது ஒரு நெகட்டிவ் கார்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கூட கன்னி ராசிக்காரர்களுக்கான அந்த சனிபெயர்ச்சி பலனுக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக இந்த கார்டு அமைந்திருக்கிறது. டாரட் தேவதைகளுக்கு முதல்ல கன்னிராசிக்காரர்கள் அனைவருமே நன்றி சொல்லிவிட்டு இந்த வீடியோவை பார்க்கணும். ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த அட்டையினுடைய பலன் ஒற்றை வாக்கியத்தில் சொல்ல வேணும்னா வைராக்கியம் அப்படின்னு சொல்லணும். வைராக்கியம், வைராக்கியம்னா என்னங்க? மன உறுதி.
அந்த வைராக்கியம் என்பது மனதின் உள்ளே அணையாத நெருப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த அட்டையினுடைய பலன். மன உறுதியே உங்கள் ஞானம். அந்த மன உறுதியை அடைய வேண்டும் என்ற ஏக்கமே அந்த ஞானத்தில் சென்று சேர்ப்பதற்கான நம்மை நகர்த்தக்கூடிய ஒரு சக்தியாக இருக்க வேண்டும். இந்த கத்தி அப்படிங்கிறது வந்துச்சுன்னாலே தீவிரமான செயல்பாடு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பத்து கத்திகள் வரும்போது ரொம்ப தீவிரமான செயல்பாடு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்ப நமக்கு பின்னாடி இருந்துட்டு நம்ம முதுகுல குத்துற மாதிரியான நபர்கள்லாம் இருப்பாங்களா, அவங்க மூலயமா நமக்கு ஏதாவது பிரச்சனை உண்டாயிடுமா அப்படின்னு சொன்னோம்னா ஒருவேளை இருக்கலாம். பிரச்சனை உண்டாயிடுமா அப்படின்னு சொல்லும்போது நாம் அவர்களை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். அதனால தான் நாம அந்த சனி பெயர்ச்சி பலன் ஜோதிட ரீதியான பலன்கள்லே கூட்டாளிகள், மனைவி, இது இவங்க கிட்ட எல்லாம் நாம் நீதி, நேர்மை இப்படிலாம் இருக்கணும், எந்த துரோகமும் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னோம். இந்த அட்டை பார்த்தீங்கன்னா நான் நமக்கு யாராவது துரோகம் செய்து விடுவார்களா அப்படிங்கிறத காட்டிலும் நாம யாருக்கும் எந்த துரோகமும் செய்துவிடக்கூடாது, அப்படி செய்தால் அதற்கான தண்டனை நமக்கு ரிட்டர்ன் கிடைச்சிரும் அப்படிங்கிறதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். தீவிரமான உணர்ச்சிகள், வரம்பு மீறிய கோபம், சண்டையிடக்கூடியதற்கான வாழ்க்கை துணையிடம் அல்லது நமது தொழில் கூட்டாளிகள் அவர்களிடம் சண்டையிடப்பதற்கான இந்த சூழ்நிலைகள் எல்லாம் வரும். இதுல யாருக்கு பலம் அதிகமோ அவங்க ஜெயிச்சிருவாங்க, மற்றவங்க தோத்துருவாங்க. யாருக்கு பலம் அதிகமாக இருந்தாலும், யார் ஜெயிச்சாலும் யார் தோற்றாலும், ஒன்று நாம தோத்து போவோம் அல்லது நம்ம வாழ்க்கை துணை நமது கூட்டாளி தோத்து போவாங்க. ரெண்டு பேர்ல யார் ஜெயிச்சாலும் நல்லதுதாங்க, ஆனா யார் தோத்தாலும் நல்லது கிடையாது. அப்ப இருவரும் சேர்ந்து ஜெயிப்பதற்கான வழி என்னன்னா வரம்பு மீறிய கோபம், பிரச்சனை, துரோகம் இது எல்லாம் நாம இல்லாம ஒரு அன்பு, பண்பு, பொறுமை, நிதானத்தோடு நடந்து கொள்வதுதான். முக்கியமாக வாழ்க்கை துணையிடம், கூட்டாளிகளிடம் நாம அந்த மாதிரி இருக்கணும். இந்த அட்டை வந்து வீழ்ந்து கிடக்கிறாரா அப்படின்னு சொன்னோம்னா இது வீழ்ச்சியினுடைய அட்டை கிடையாது, வீழ்ச்சிக்கு முந்தைய அட்டை. இவருக்கு மரணம் அப்படிங்கிற அளவில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, கண்டங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொன்னோம்னா அப்படி ஒன்றும் கிடையாது. அந்த வீழ்ந்து கிடக்கிறவர் பார்த்தீங்கன்னா அவருடைய அதை வலது கை இந்த பக்கம் இருக்கும், நம்ம பார்வைக்கு தான் தெரியும். அதில் வெற்றிக்கான அந்த சிம்பிள், இரண்டு விரல்களை நீட்டி வெற்றிக்கான சிம்பிளை வச்சிருப்பார். அந்த குத்துக்கள் அவர் வாங்கியிருந்தாலும் கூட அது அவருக்கு வெற்றியை கொடுக்கிறது அப்படிங்கிற அளவிலே தான் அவர் இருக்காருங்கிறதுனால இந்த குத்துக்கள், முதுகிலே குத்தப்பட்ட அந்த குத்துக்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையாகட்டும், உங்களுடைய தொழில் கூட்டாளியாகட்டும், அவர்கள் ஏதாவது உங்களுக்கு துரோகம் செய்தாலும் கூட அது நீங்கள் எதிர்பார்த்த பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். அந்த பிரச்சனை அவர்கள் செஞ்சிட்டாங்க, ஏதோ துரோகம் இழைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அது உங்களுடைய நல்ல தன்மையை, மேன்மையான தன்மையை உலகுக்கு காட்டுவதற்கு பயன்படும். உங்களுக்கு இறுதியில் வெற்றிதான் அப்படிங்கிறத இந்த அட்டை சுட்டி காட்டுகிறது. கன்னிராசி நபர்கள் இந்த ஏழாம் இட சனி இதை மிகவும் திறமையாக இந்த அட்டையை நீங்க பாருங்க, இந்த பலன்களை மனசுல வைங்க. இந்த சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையை குறுக்கிடும். குறுக்கிடும் போது இதை மனதில் வைத்து அதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் காய்களை நகர்த்துங்கள் என்று நீங்க ரொம்ப நம்பிய நபர்கள் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கிறார்களோ அப்பயே உங்களுக்கு இந்த பரிகாரம் முடிந்து விட்டது. அப்ப இருந்து உங்க லைஃப் ஸ்டைல் சூப்பரா மேலே போகும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். வாழ்த்துக்கள் நண்பர்களே.